ஆம், இது டெல்லிதான். உலகின் மிகவும் மோசமான மாசுபட்ட தலைநகரம். மோடி அரசு இந்த மாசுபாடுகளை கட்டுப்படுத்த தவறிவிட்டது மட்டுமல்லாமல் இதைச் செய்ய மறுத்துவிட்டது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய மாசுகட்டுப்பாடு வாரியம் சிபிசிபி மாசுபாட்டை கட்டுப்படுத்த 427 கோடி ரூபாயை பெற்றுக்கொண்டது. ஆனால் வெறும் 130 கோடி ரூபாயை மட்டுமே பயன்படுத்தியது. இது சேகரிக்கப்பட்ட பணத்தில் வெறும் மூன்றில் ஒரு பங்குதான். அதாவது வெறும் 31% தான். அங்கு மக்கள் இன்று விஷயத்தை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அரசு இவர்களுக்கு உதவக்கூடாது என்று முடிவெடுத்துள்ளது. 8 ஆண்டுகளில் சிபிசிபி கூட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக 45.8 கோடி பெற்றுக்கொண்டது. ஆனால் செலவு செய்ததோ வெறும் 9 கோடிதான். இது 8 ஆண்டுகளில் வெறும் 1% தான். இது தோல்வி அல்ல, இது புறக்கணிப்பு குற்றம். இந்த புறக்கணிப்பால் உயிர்கள் பலியாகின்றன. காற்று மாசுபாட்டால் ஆண்டுதோறும் 20 லட்சம் இந்தியர்கள் இறக்கிறார்கள். தில்லியில் 22 லட்சம் குழந்தைகள் ஏற்கெனவே மீள முடியாத நுரையீரல் பாதிப்பு, மற்ற பிற உயிருக்கு ஆபத்தான நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு பெரிய சவால்தான். ஆனால் இதை எதிர்த்துப் போராட மறுக்கும் அரசின் செயல்பாடு ஒரு பேரழிவுக்கு குறைவானதல்ல. அடுத்த முறை உங்களுக்கோ உங்கள் குழந்தைக்கோ மாசுவால் பாதிப்பு ஏற்பட்டால் வெறும் மாசுவை பற்றி மட்டும் குறைகூறாதீர்கள். இந்தச் சிக்கலை பூதாகரமாக்கிய சிபிசிபியையும் அரசையும் குறைகூறுங்கள். காரணம், அவர்களிடம் பணம் இருந்தது, மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வசதிகளும் இருந்தன. ஆனால் அவர்களுக்கு அத்தகைய நோக்கமே இல்லை.